அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தை. அடுத்தவருடைய நன்மைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் செயல்பட்டு அவர்களுக்கு உகந்தவர்களாக வாழுங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நமக்கு அடுத்து இருப்பவரை அன்பு செய்து வாழும் போதுதான் நாம் கிறிஸ்துவாக வாழ்கிறோம் என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழும் போதுதான் நாம் கடவுளின் பிள்ளைகளாக வாழ்கிறோம் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நம்மை போல் நமக்கு அடுத்து இருப்பவரை அன்பு செய்து வாழும் போதுதான் நாம் ஒளியில் நடக்கிறோம் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் ஏழாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பிறரை அன்பு செய்து வாழும் போதுதான் நாம் கடவுளையும் அன்பு செய்ய முடியும். பிறரை அன்பு செய்து வாழவில்லை என்றால் நாம் கடவுளையும் அன்பு செய்ய முடியாது என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் நான்காம் அதிகாரம் இருபதாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நம்மை போல் நமக்கு அடுத்து இருப்பவரை அன்பு செய்து வாழும் போது புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இறை வார்த்தைகளில் சொல்லி இருக்கிறபடி பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் ஜொலித்து இந்த உலகில் நாம் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்கிறோம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்மை போல் பிறரை அன்பு செய்து இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக நாம் வாழும் போதுதான் அந்த நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியும். மாறாக நம்மை போல் பிறரை அன்பு செய்யாமல் பிறரை பகைத்து வெறுத்து இந்த உலகில் நாம் நல்ல கனி தராத மரமாக வாழ்வோம் என்று சொன்னால் நாம் நெருப்பில் எரியப்படுவோம் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் இறை வார்த்தையும் புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இறை வார்த்தையும் நமக்கு சொல்கிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, விண்ணக ராஜ்யத்தின் விருந்திலே பங்கு பெறும்படியாக அழைப்பு பெற்ற மக்கள் நாம் என்பதை மறந்து விட வேண்டாம். விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெறும்படியாக அழைப்பு பெற்ற நாம் அனைவரும் விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெற தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாகவும் இருக்க வேண்டும் என்றால் நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்வோம், பிறருக்கு நன்மை செய்து வாழ்வோம். அப்பொழுது விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெறும்படியாக அழைப்பு பெற்ற நாம் அனைவரும் விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெற தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாகவும் இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்கள், எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாங்கள் விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெற தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாகவும் இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெறும்படியாக அழைப்பு பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து வாழும் போது இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த விண்ணக விருந்தில் பங்கு பெறும்படியாக நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாகவும் இருக்கும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வரப்போகிற நாட்களில் எந்த குறையும் இன்றி, எந்த கவலையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.